ஜனவரி இருபத்தாறாம் தேதி குடியரசு தின விழா நடத்துகிறார். தேநீர் விருந்து கூப்பிட கவர்னர். கவர்னருக்கும் உங்களுக்கும் ஆயிரம் கருத்து வேறுபாடு இருக்கலாம். ஆனால் அவர் நடத்துகிறது எந்த தினத்துக்கு? குடியரசு தினம். தேசபக்தி இருந்தால், தேசப்பற்று இருந்தால் அந்த குடியரசு தினத்துக்கு மதிப்பு கொடுக்கணும். அவர் நல்லவரோ கெட்டவரோ உங்களுக்கு எதிரியோ நண்பரோ போய் பேருக்காவது குடிச்சு அந்த தேநீர் விருந்தில் கலந்து கொண்டு வரணும். அதை விட்டுட்டு காங்கிரஸ்காரன் சொல்கிறான், யோக்கியம், நாங்கள் புறக்கணிக்க போகிறோம். இந்த நாட்டில் நீங்கள் பண்ணுன ஒரு அட்டூழியம் மாதிரி அயோக்கியத்தனம் மாதிரி எவன் பண்ணுனா? சுதந்திரத்தை வாங்கி வாங்கும்போது நேதாஜி உயிரோடு வந்தால் அவரை உயிருடன் ஒப்படைக்கிறோம்னு வெக்கம் இல்லாமல் காட்டி கொடுத்த பரம்பரையாச்சே நீங்கள். காட்டி கொடுத்த நேரு பரம்பரையில் வந்தவன்ல காங்கிரஸ். உங்களுக்கெல்லாம் நீங்கள் தேசத்தை பற்றியும் தேசியத்தை பற்றியும் பேசுகிறதுக்கு யோகியதை இருக்கா? கோஸ்லே கமிஷனில் போய் பாருங்கள். செல்வ பெருந்தகைக்கு சொல்கிறேன், போய் படித்து பாருங்கள். இந்திரா காந்தி பீரியடில் போடப்பட்ட கோஸ்லே கமிஷன், அதில் இந்த நேதாஜியை காட்டி கொடுத்து தானே சுதந்திரம் வாங்கியிருக்கீங்க. கூண்டில் ஏறி அஃபிடவிட்டில் காந்தியும் உங்கள் நேருவும் உங்கள் மௌலானா அலியாசத்து கையெழுத்து போட்டு நாட்டு கா நேதாஜியை காட்டி கொடுத்து சுதந்திரம் வாங்கியிருக்கீங்களே. நீங்கள்லாம் சுதந்திர குடியரசு தினம் இன்னைக்கு போகிறதுக்கு உங்களுக்கு அருகதை இருக்கா? திருமாவளவன் சொல்லிட்டாரு, நானும் போ, நீங்கள் போனால் தான் தப்பு, நீங்கள் போகாமல் இருக்கிறது தான் நல்லது. நீங்கள்லாம் தேசத்துக்கு எதிரானவர்கள், தேசியத்துக்கு எதிரானவர்கள். அதனால் உங்களை பற்றி நான் பேச தயாரில்லை. காங்கிரஸை சொல்கிறேன், நாட்டை ஆள்றவன், தேசப்பற்று இருக்கிறவன், நீங்கள் எல்லாம் தேசத்தை மதிக்கிறவங்களாக இருந்தால் ஒரு குடியரசு தினத்தை அவமானப்படுத்தலாமா? காங்கிரஸுக்கு தான் கேட்குறேன். கவர்னரை தூக்கி போடுங்க. அதனால் நல்ல வேலை பார்த்த நீங்கள் எல்லாம் போய் உள்ளுக்குள்ளே போய் இங்கே காஃபி குடிச்சாங்க அந்த இது அந்த இது அதுக்கு ஆகிற செலவே வந்து நாட்டுக்கு வந்து ஏற்படக்கூடிய ஒரு நஷ்டம். அதனால் நீங்கள் எல்லாம் போகாதீங்க. திமுக காரங்களுக்கும் சொல்கிறேன், போகாதீங்க. நான் உங்கள் ஈவேரா தான் சொன்னார், நீங்கள் அயோக்கியர்கள், இவனுக்கு சுதந்திரம் கொடுக்காதன்னார். அதனால் உங்களுக்கு இது இருந்தால் போகாதீங்க அப்படிங்கிறது அடுத்த கருத்து. டங்ஸ்டனை ரத்து செஞ்சுட்டாங்க. டங்ஸ்டன்கிறது மத்திய அரசு கொண்டு வந்த திட்டம். அந்த டங்ஸ்டன் வந்து அந்த இதெல்லாம் ஏலத்துக்கு விடும்போது வேடிக்கை பார்த்தது திமுக அரசாங்கம். டங்ஸ்டனுக்காக அந்த ப கிராம மக்கள் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தின உடனே பயந்துக்கிட்டு அவங்க பார்த்தாங்க, மத்திய அரசு இது எதுக்கு பிரச்சனை அப்படின்னு ரத்து செஞ்சாங்க. அந்த ரத்து செஞ்சதை தமிழ்நாட்டு தம் தமிழக அரசுக்கு சொன்னாங்க. உடனே stalin அறிக்கை விட்டார், நான் ரத்து பண்ணிட்டேன் டங்ஸ்டன் திட்டத்தை, நீங்கள் எங்கே ரத்து பண்ணுறது, அது மத்திய அரசாங்கம் கொண்டு வந்த திட்டம், அவங்கள ரத்து பண்ணணும். அவங்க ரத்து பண்ணிட்டாங்கன்னு தெரிஞ்ச உடனே stalin சொல்கிறாரு, இந்த பதவியில் இருக்கும் வரை நான் அதை வந்து டங்ஸ்டனை எடுக்க மாட்டேன், இல்லைன்னா அந்த பதவியிலே இருக்க மாட்டேன், ஏன்னா ரத்து பண்ணிட்டாங்கன்னு கடிதம் வந்ததுக்கப்புறம் பாதிக்கவே விடாது. இன்றைக்கி annamalai பார்த்தாரு, ஆஹா நம்ம செஞ்சதை இவங்க தட்டி தூக்கி பார்க்குறாங்களே, பேரை தட்டிட்டு போக பார்க்குறாங்களேன்னு annamalai சொல்லிட்டாரு, டங்ஸ்டன் ரத்து செஞ்சாச்சு மத்திய அரசு.
அதனால் இப்போ தெரிஞ்சுக்கோங்க, ரத்து செஞ்சவன் மத்திய அரசு. இவர் ஏதோ சாதனை மாதிரி நான் ரத்து பண்ணிட்டேன்னு சொல்கிறாரு. எவ்வளோ பெரிய நடிகர்கள் பாருங்கள் திமுககாரங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அடுத்து நாம் தமிழரை மூவாயிரம் பேரை விலகிட்டாங்க. இவங்க விலகி விலகிட்டாங்களாம் stalin சொல்கிறார். ஈவேராவை திட்டினதுக்கு மூவாயிரம் பேர் விலகிட்டாங்களாம் நாம் தமிழர். விலகி இவர் முன்னாடி கட்சியில் சேர்றாங்களாம். நீங்கள் யாராச்சும் போய் அங்கே சேர்ற மூவாயிரம் பேரையும் இழுத்து ஒருத்தனா கூப்பிட்டு பேர் என்ன என்னன்னு பாருங்கள். முக்கால்வாசி பேர் திமுககாரன் இருப்பான். நடிக்கிறது ஒரு ப ஒரு ஒரு ஐம்பது பேரை பணம் கொடுத்து கூட்டிகிட்டு வந்துட்டு மீதி பூரா திமுககாரனை க்யூவில் நிற்க வச்சுட்டு மூவாயிரம் பேர் சேர்ந்துட்டாங்க. ஏன்னா இப்போ ஈவேராவை திட்டினதுக்கு தான். நாங்கள் இப்போ ஈவேராவை திட்டலை, நாங்கள் ஈவேரா தீர்க்கதரிசின்னு சொல்கிறோம். உங்களை பற்றி கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு சொன்னார் அப்படிங்கிறதுக்காக நான் இப்போ பாராட்டுறேன். சுதந்திரம் கொடுக்க வேணான்னதும் உங்களை இப்போ நினச்சி தான். அப்பா இவன் தொலைச்சிருவான்ப்பா, நாட்டையே வித்துருவான்ப்பான்னு தான் சொல்லியிருக்காரு உன் தீர்க்கதரிசி இல்லையா? உங்களுக்கு பயந்துக்கிட்டு தான் அவர் கல்யாணமே பண்ணார். அதனால் நாங்கள் இனிமேல் ஈவேராவை திட்ட மாட்டோம். திமுகவை தோலுரித்த தீர்க்கதரிசி ஈவேரா, நாட்டை வந்து குட்டிச்சவர் ஆக்கிடுவாங்கங்கிறத இந்த நாட்டு மக்களுக்கு முன்னாடியே சொன்னது தி ஈவேரா. நீங்கள் திருடர்கள்ங்கிறத அப்போவே சொன்னார். நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது திமுக ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இவர்களெல்லாம் திருடர்கள், என் சொத்தை திருடி கொண்டு போவார்கள் அப்படின்னு சொன்ன தீர்க்கதரிசி ஈவேரா. அதனால் இனிமேல் ஈவேராவை நாங்கள் பாராட்டி பேச போகிறோம் உங்கள் விஷயத்தில் மட்டும் அப்படிங்கிறத இறுதி கருத்தாக தெரிவித்துக்கொள்ள விரும்புகிறோம்.